ஆலின் ஹிஸ்பில்லா. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு யுத்தத்திற்காக சென்று கொண்டிருந்தார்கள். அந்த பயணத்திலே ஒரு கிராமத்தை கடக்கின்ற நேரம் அந்த கிராமவாசி சஹாபாக்களை வந்து சந்திக்கிறார். சஹாபாக்களை பார்த்து, நீங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள் என கேட்கிறார். அசத்தியத்தை அழித்து சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காகவும் அநீதமான ஆட்சியை ஒழித்து நீதமான ஆட்சியை உருவாக்குவதற்காகவும் போகிறோம் என்கிறார்கள். இந்த விடயங்களில் உங்களுக்கு வழிகாட்டுவது யார் என அந்த நபர் கேட்க சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் அந்த நபர் வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒளி வீசிடும் அழகிய வதனத்தை பார்க்கிறார். மனதிலே ஏதோ ஒரு மாற்றம், இதுவரை காணாத அழகிய முகம், ஏனையோர் போல் இல்லாத இளகிய குணம். சில நிமிடங்களிலேயே மனம் மாறி மதமும் மாறி இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடுத்த கணமே நானும் உங்களோடு இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ள முடியுமா என அந்த நபர் கேட்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுமதிக்கிறார்கள். உடனடியாக வீட்டிற்கு சென்ற அந்த நபர் போருக்கு தேவையான சில பொருட்களை எடுத்துக்கொண்டு குதிரையிலே வேகமாக வந்து கொண்டிருந்தார். அவரது குதிரை ஆரம்பமாக சஹாபாக்களை கடந்து சென்றது. ஒரு கட்டத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தாண்டி வேகமாக சென்று கொண்டே இருந்தது. அவரை தடுப்பதற்காக சஹாபாக்கள் முற்பட்டார்கள். ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, தஊஹு, அவரை விட்டு விடுங்கள். அவர் யார் தெரியுமா? இன்னஹு மலிக்கும் மின் முலூக்கில் ஜன்னா, ஸ்வர்க்கத்து அரசர்களில் ஒரு அரசர் அவர். சுப்ஹானல்லாஹ். நடைபெற்ற அந்த போரிலே இந்த நபர் ஷஹீதாக்கப்படுகிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எந்த ஒரு ரகாத்தும் தொழவில்லை, எந்த ஒரு நோன்பும் நோட்கவில்லை, எந்த ஒரு ஹஜ்ஜும் செய்யவில்லை. ஈமான் உள்ளத்தில் நுழைந்த அடுத்த கணமே ஷஹீதாக்கப்பட்டவர் சுவர்க்கவாதியாக அல்ல, சுவர்க்கத்தின் அரசராகவே மாறிப்போகிறார்.
والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين. يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس من معين. لا يصدعون عنها ولا ينزفون. وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون. حور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون. لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما. وأصحاب اليمين ما أصحاب اليمين. في.